வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஆனைமலையில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 39 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 37 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 4500 கிலோ தேங்காய்கள் பதிவானது. புதுப்பாளையத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 35 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 33 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 2500 கிலோ தேங்காய்கள் பதிவானது. வடசேரியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 38 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 5000 கிலோ தேங்காய்கள் பதிவானது. கொடுமுடியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 41 ரூபாய் 90 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 65 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3000 கிலோ தேங்காய்கள் பதிவானது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 37 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 35 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 36,900 கிலோ பதிவானது. முத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 39 ரூபாய் 20 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 32 ரூபாய் 60 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 39 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 24 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 54,800 கிலோ பதிவானது. காங்கேயத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 42 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 38 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 62,240 கிலோ பதிவானது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 36 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 34 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 16,000 கிலோ பதிவானது. காரமடையில் தேங்காய் அதிகபட்சம் 30 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 25 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 14,690 கிலோ பதிவானது.
தேனியில் பச்சைக்காய் அதிகபட்சம் ஒரு கிலோ 33 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 32 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 39 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 34 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 16 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 12 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 19 ரூபாய் 57 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 5 ரூபாய் 47 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2350 கிலோ தேங்காய்கள் பதிவானது. பூதப்பாடியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 17 ரூபாய் 1 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 9 ரூபாய் 11 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.